தமிழக முதலமைச்சர் திரு mkstalin அவர்களை பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அவருடைய செயல்பாடு குறித்த தமிழக மக்களின் விருப்பம் என்று கேட்கிற போது நன்றுன்னு சொல்லக்கூடிய 32%, சரியில்லை சொல்லக்கூடிய 59%, காசோ வந்து 9% சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரின் செயல்பாடு குறித்து என்ன நினைக்கிறீர்கள் கேட்கிற போது ஆதரவு 35%, எதிர்ப்பு 40%, சொல்லும்படி 20% சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த 3 ஆண்டு ஆட்சி குறித்த அரசின் செயல்பாடு, எதிர்க்கட்சி செயல்பாடு உரிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த அரசு போன ஏடிஎம்கே அரசு என்ன செயல்பட்டாங்களோ அதே பிரச்சனை இன்றைக்கு இருக்குதா ஒழிய இது இந்த இரு கட்சிகளுக்கான மாற்றம் இதுவரை ஏற்படலை. அன்றைக்கு என்ன நடந்ததோ இன்றைக்கு அதே நடக்கிறது. அன்றைக்கு கடைக்கு என்ன கலெக்ஷன் வாங்கப்பட்டார்களோ அதே கலெக்ஷன் வாங்கப்பட்டிருக்காங்க. அன்றைக்கு ஒப்பந்தத்தில் எந்த அளவுக்கு பெறப்பட்டாலும் கைவிட்டு அதே அளவுக்கு இன்றைக்கு பெறப்படுறாங்க. அதை இருவர் ஆட்சிகளுக்கும் மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை குறைந்து கொண்டே வருகிறது. என் நிறுவனத்தை அணுகினால் அந்த தகுதி படைத்த கட்சி தமிழ்நாட்டில் இல்லை. அப்படிங்கிற போது இது கார்பரேட் கம்பெனி ஐபிஎஸ் பிரசாந்த் கிஷோர் வந்து சர்வே விடுறேன்னு சொல்றாங்க. அப்படின்ற போது நான் வந்து விடுற போது அந்த பதிவு பண்ணா ஸ்டார் கேண்டிடேட் தமிழகத்தில் உற்று நோக்கிற கோவை தொகுதி எப்படின்னு சொல்ற காரணத்துக்காக தான் அங்க எடுக்கப்பட்டது. அந்த இடத்த நான் பதிவு செய்யற போது வெற்றி பெற போறாங்க. ஸோ வெற்றி பெற போது என்னுடைய நிறுவனத்துக்கு ஒரு கிரெடிட் பலன் கிடைக்குது. அதுக்காக நான் பதிவு செய்ய போற போது காவல்துறைகள் திட்டமிட்டு தடுக்க பார்த்தாங்க. ஸோ நைட்டெல்லாம் அந்த ஃபோன் நம்பருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்ன மட்டும் இல்லாம போன உடனே இப்படி பிரஸ் மீட் கொடுத்தோன்னே கொடுக்கக்கூடாது, வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனுடைய வழிபாடு தான் சொல்லப்படும் இல்லையா? ஆக ஆதரவோ மைனஸ் சொல்ல அந்த தொகுதி அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க அப்படி பாருங்க. இன்னொரு விஷயம், அப்படி அண்ணாமலை அணுகினா எழுதி வச்சீங்க 2020 அவர் தான் சிஎம். எங்க நிறுவனத்தை அணுகி தொடர்பு கொண்டா எழுதி வச்சீங்க, நிச்சயமா நான் 2020 சிஎம் ஆக்கிடுவேன் நிறுவனம். அந்த அளவுக்கு எங்கிட்ட மெட்டீரியல் இருக்கு. ஸோ ஒரு கட்சியை எந்த அளவுக்கு ஆட்சி கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் ஐபேக்கு சுனிலை விட எங்கிட்ட கூடுதலாக இருக்கிறது. அதை பற்றி விளக்கம் இவர் யூஎஸ் இருக்காரு, நம்ம மேனேஜ்மெண்ட் ஒரு 2 வாரம் சொல்லுவார், கேட்டுங்க. ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லுங்க. இப்போ ஆர்கே நகர்ல எடுத்துங்க, இருங்க உங்க கேள்வி. ஆர்கே நகர் டிடிவி தினகரன் இருக்கிற பூத் கமிட்டி ஜெயிச்சாரா? ரைட், உங்களுக்கான விளக்குற பாஜக 2000 வரும்னு சொல்லல, அது கொஸ்டின் நான் முறைப்படுறேன். அதாவது இதே நிலையில் சென்ற திராவிட இயக்கங்கள் 70 ஆண்டுகளாக அதிமுக திமுக என்ற இயக்கங்கள் ஆட்சியில் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டே மக்கள் வருவதற்கு காரணம் தான் இந்த தேர்தலில் போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. இதே நிலைமையில் வந்து சென்றா இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக வேறுபாடு ஒண்ணும் இல்ல. டிடிசி அப்ரூவ்டுல என்ன கமிஷன் வாங்களோ அதே கமிஷன் இன்னைக்கு வாங்குறாங்க. டெண்டர் ரோடுல என்ன வாங்குறாங்களோ அதே தான் இன்னைக்கு வாங்குறாங்க. அனைத்து அதிமுக திமுகவும் ஆட்சிகள் மாறப்பட்டிருக்காலும் காட்சிகள் மாறப்பட்டாலும் மனிதர்கள் மாறப்பட்டிருக்காங்க ஒழிய எடப்பாடியில ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கல மீதிப்படி அனைத்து நிர்வாகம் ஏற்கனவே இருக்கப்படிதான் இருக்க ஒழிய ஒரு மாற்றம் அல்ல. இப்போ மக்கள் மத்தியில் மாற்றம் வேண்டும், இரு கட்சிகளுக்கு மாற்றம் என்ற நோக்கத்திற்காக இருக்கிறாங்க. இது வந்து தேசிய கட்சி பாஜக மேபி வாய்ப்பு இதே நிலையில் சென்றால் அண்ணாமலை என்ற முகம் நான் களத்தில் நிறைய இடத்துல பார்க்கிற போது அண்ணாமலை ஃபேஸ் வந்து கலைஞர் எடுத்த பிறகு நுழைஞ்சிருக்கு. அது நிச்சயமா வளர்ந்துட்டா திமுகவுக்கும் அதிமுக ஆபத்து. 70 ஆண்டுகளுடைய சூழ்நிலை மாற்றுவதற்கான சூழ்நிலை இந்த களம் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இதை காப்பாற்றிக் கொள்ளுமா அதிமுக திமுக? அதிமுக திமுக கோட்டையில் ஒரு அண்ணாமலை அவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த ரிசல்ட் 2000 ஜூன் 4 தேதி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பர்சன்டேஜ் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு எந்த சர்வேவும் இதே வித்தியாசமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கிற சூழ்நிலையை இந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் ஜூன் 4 அமையும்.